அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு. இயற்கணிதம்ங்கிற யூனிட்டில் பயிற்சி 3-2ல் 3ல் இரண்டாவது கணக்கை பார்க்க போகிறோம். வகுக்க அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கேன். எக்ஸ் அடுக்கு 3 ஒய் அடுக்கு 2 எக்ஸ் அடுக்கு 2 ஒய்யால் வகுக்கணும் அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்வோம்? அடுக்கு விதியை பயன்படுத்துகிறோம். அடுக்கு விதியில் வகுத்தலாக இருந்துச்சுன்னா அடுக்குகளை என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிச்சு போட வேண்டியதான். X cube y square divided by x square y அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? எக்ஸ் அப்படியே போட்டுக்கிறோம். 3ன்னு இருக்குது அடுக்கு. இங்கே கீழே என்ன இருக்குது? 2. அப்போ -2. அடுத்து என்ன இருக்குது? ஒய் போட்டுக்கிறோம். மேலே எவ்வளோ இருக்குது? 2 இருக்குது. கீழே வந்து -1. இதே மாதிரி போட்டுக்கிறோம். அடுத்த ஸ்டெப்பு இப்போ என்ன பண்ணுறோம்? எக்ஸ் அப்படியே போட்டுக்கிறேன். 3ல் 2 போனால் எவ்வளோ? 1. நம்ம 1 போட்டாலும் 1 தான், போடாட்டியும் அது எக்ஸ் தான், ஒரு எக்ஸு. அடுத்து ஒய் அப்படியே போட்டுக்கிறேன். 2ல் 1 கழிச்சா 1. அப்போ ஆன்சர் வந்து என்ன வருது? X Y. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம அடுக்கு விதியை பயன்படுத்துகிறோம். அடுக்குகளை வகுத்தலாக இருக்கும் பொழுது கழிக்கிறோம். கழிச்சிட்டு போட்டு வரக்கூடிய விடை எக்ஸு ஒய். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.